Golden Sands Bakthi channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். அடுத்தபடியாக ஒரு நேயர் கேட்டிருக்காரு, சார் எனக்கு நல்ல ஜாப் கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணுறது, நல்ல வேலை அமையுமா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைன்னா அது வேலை அமைக்கிறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு கேட்டிருக்காரு. முதல்ல ஜாப் அப்படின்னு சொன்னாலே நீங்கள் தெரிஞ்சுங்க, ரெண்டு மூணு விஷயம் இருக்குது. ஒன்று அரசு சார்ந்த வேலை, கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறது நம்ம சர்வீஸ்ன்னு சொல்கிறோம், ஜாப்னு சொல்கிறோம், வேலைன்னு சொல்கிறோம். அடுத்து நல்ல ஒரு ப்ரைவேட் செக்டாரில் இருக்கிறது, அல்லது ஏதாவது ஒரு ரெஃப்யூட்டட் கன்சர்னில் நம்ம ஒர்க் பண்ணுறது, அல்லது ஒரு எம்என்சியில் இருக்கிறது, எனி ப்ரைவேட் செக்டாரில் வேலை பார்க்குறது, இது எல்லாமே ஜாப்பு தான். ஆக நீங்கள் ஜாப்னாலும் சரி, நம்முடைய ப்ரொஃபஷன்னாலும் சரி, நம்முடைய கெரியர்னாலும் சரி, இது எல்லாமே ஒரே வார்த்தை தான். ஸோ இது ஜாதகத்தில் அமையிறதுக்கு நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு. நல்ல வேலை கிடைக்குமா, இல்லை வேலை அமைவதற்கு என்னங்கிற கேட்குறாங்க. ஸோ முதல்ல அரசு வேலைக்கு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். எப்பயுமே ஜோதிட சாஸ்திரமே பத்தாம் இடம் தான் ப்ரொஃபஷனை சொல்கிறது, ஆறாம் இடம் சர்வீஸை சொல்கிறது. ஒரு நல்ல கவர்மெண்ட் சர்வீஸில் நீங்கள் வேலை செய்யணும் அப்படின்னு சொன்னால் உங்கள் ஜாதகத்தில் இந்த ஆறாம் பாவம் பத்தாம் பாவம் வலுவாக இருக்கணும். மெயினாக உங்கள் ஜாதகத்தில் சூரியன் செவ்வாய் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் வேலை பார்க்குறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. நான் இங்கே கவர்மெண்ட் சர்வீஸ்னால் இந்தியன் கவர்மெண்ட்டை மட்டும் சொல்லலை, அல்லது ஸ்டேட் கவர்மெண்ட்டை மட்டும் சொல்லலை. நீங்கள் ஒரு அப்ராடில் இருக்கீங்க, ஒரு வெளிநாட்டில் இருக்கீங்க, அந்த கண்ட்ரி கவர்மெண்ட்டுக்கும் இந்த வார்த்தைகள் பொருந்தும், இந்த கிரக சேர்க்கைகள் பொருந்தும். அப்போ யாருடைய ஜாதகத்தில் எல்லாம் சூரியன் செவ்வாய் ஸ்ட்ராங்காக இருக்காங்களோ, நீங்கள் இந்த ஆறாம் பாவம் பத்தாம் பாவம் வலுத்திருக்கோ, நீங்கள்லாம் அரசு சார்ந்த துறைகளில் வேலை செய்வதற்கு உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது. இங்கே சர்வீஸ் ஓரியன்டாக சொல்கிறேன். ஆக கவர்மெண்ட் சர்வீஸை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் ஸ்ட்ராங்காக இருக்குது உங்கள் ஜாதகத்தில், இந்த ஆறாம் பாவம் வலுத்து இருக்குது அப்படின்னா உங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் நல்ல ஒரு வேலை, அது சம்மந்தப்பட்ட இனங்களில் உங்களுக்கு சர்வீஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. சூரியன் ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா ஸ்டேட் கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது, வேலை ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து புதன் நல்லா இருக்கணும். புதன் தான் குவாசி கவர்மெண்ட். எத்தனையோ குவாசி கவர்மெண்ட்டு இதில் இருக்கு, துறைகள் இருக்குது. அதில் வேலை பார்க்குறதுக்கு உங்கள் ஜாதகத்தில் புதன் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஆக சூரியன் செவ்வாய் புதன் இந்த மூணு கிரகங்கள் யாருக்கெல்லாம் ஸ்ட்ராங்காக உங்கள் ஜாதகத்தில் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் அரசு அரசு சார்ந்த இடங்களில் கண்டிப்பாக வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு ஜாதகத்தில் ஆறாம் பாவமும் பத்தாம் பாவம் வலுவாக இருக்கணும். இது உங்களுடைய ஜாதகத்தில் நன்றாக இருந்தால், இது மாதிரியான கிரக சேர்க்கைகள் இருந்தால் நீங்கள் எந்த நாட்டு கவர்மெண்ட்லேயுமே நீங்கள் வேலை செய்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதில் நீங்கள் ப்ரைவேட் செக்டாரில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த சூரியன் செவ்வாய் புதனோட செவ்வாய் ஸ்ட்ராங்காக இருக்கணும். செவ்வாய் ஸ்ட்ராங்காக யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க இன்னுமே நல்ல ஒரு கவர்மெண்ட் சர்வீஸில் இல்லாமல் ப்ரைவேட் செக்டாரில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் யாருக்கெல்லாம் சனி பகவான் வலுத்து இருக்காரோ அவங்கெல்லாம் நல்ல ஒரு ரெஃப்யூட்டட் கன்சர்னில் உயர்ந்த பதவியில் இருப்பதற்கு, நல்ல வேலையில் இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. சார், என்னுடைய ஜாதகத்தில் சூரியன் செவ்வாய் ஸ்ட்ராங்காக இல்லைங்கிறாங்க, புதன் சரியில்லைங்கிறாங்க, சனி சரியில்லைங்கிறாங்க, நான் அடிக்கடி எந்த வேலையிலுமே எனக்கு நிலைவாக இல்லை, நான் அடிக்கடி கம்பெனி மாறிட்டு இருக்கேன், அடிக்கடி வேறு வேலை, என்னோடய படித்த படிப்புக்கு தகுந்த வேலை இல்லை, என்னுடைய வேலைக்கு தகுந்த சேலரி கிடைக்கிறது இல்லை, ஒரு நல்ல ஜாபில் நான் இல்லை, நான் ஸ்ட்ராங்காக இருக்கணும், எனக்கு வேலை கிடைக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான் பெரும்பாலான பேருடைய கேள்வியாக இப்போ இருந்துகிட்ருக்கு. உங்களுடைய ஜாதகத்தில் இந்த பாவங்களும் இந்த கிரகங்களும் ஸ்ட்ராங்காக இருக்கான்னு பாருங்கள். எதுவுமே ஸ்ட்ராங்காக இல்லை அப்படின்னா நாம் என்ன பண்ணுறது? நம்ம என்ன பண்ணால் நமக்கு நிலையான வேலை, நிலையான வருமானம், நிலையான சம்பாத்தியம் நமக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, யாருடைய நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் இந்த கிரகங்களே வலுவாக இல்லைனால் கூட நீங்கள் ரெண்டு விஷயத்தை கவனமாக பாருங்கள். ஒன்று, நீங்கள் புதன்கிழமை அல்லது சனிக்கிழமை, இந்த ரெண்டு நாள்லையும் நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் வந்து கோயிலுக்கு போயிட்டுருக்கீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். ஏன்னா புதன் தான் நம்ம எல்லாருக்கும் கொடுக்கக்கூடிய சர்வீஸ்க்குரிய கிரகம். ஒரு நல்ல வேலை, நல்ல ஜாப், அதாவது நம்ம அடிக்கடி கம்பெனி மாறிட்டு இருக்கிறது, அடிக்கடி கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகிறது, வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடுறது, வேலை நிலை இல்லாமல் இருக்கிறது, இப்படிப்பட்ட ஜாதகங்களுக்கெல்லாம் நீங்கள் புதன்கிழமையும் சனிக்கிழமையும் ரெகுலராக கோயிலுக்கு போங்க, வாழ்க்கையில் உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படும். சார், எனக்கு ஜோசியத்தின் மேலேயே நம்பிக்கை இல்லை, தெய்வத்தின் மேலே நம்பிக்கை இல்லை, கோயிலுக்கு போகிறதுக்கே எனக்கு விருப்பம் இல்லை, வேற ஏதாவது ஒன்று சொல்லுங்கள் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் நீங்கள் இதே புதன்கிழமையும் சனிக்கிழமையும் யாரெல்லாம் நான்வெஜ்ஜை விடுறீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். அந்த வேலையை நீங்கள் கரெக்டாக பார்ப்பீங்க. இங்கே நான்வெஜ்னா எந்த விதமான ஒரு அசைவ உணவுகளையும் நீங்கள் அவாய்ட் பண்ணிங்கனாலே நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கான வேலை கிடைக்கும். ஏன் இது சிம்பிளான வேலை, இதை உங்களால் கண்டிப்பாக பண்ண முடியும். ஏன்னா இந்த நான்வெஜ்ஜுக்குரிய கிரகம் சனி பகவான். ஆக இந்த சனிக்கும் மற்ற கிரகங்களுக்கும் எப்பயுமே ஒத்துப்படாது. வாழ்க்கையில் எப்பயுமே ஒன்றை தெரிஞ்சுங்க, நமக்கு பிடிச்ச ஒன்றை இழக்கும் பொழுது இறைவன் நமக்கு பிடிச்ச இன்னொன்றை கொடுப்பார். அப்போ யாருக்கெல்லாம் நம்ம வந்து ஒன்றை இழந்தா தான் நமக்கு இன்னொன்று கிடைக்குங்கிற கான்செப்டில் நீங்கள் இந்த புதன்கிழமையும் சனிக்கிழமையும் நான்வெஜ் அவாய்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த நல்ல வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு, அது கவர்மெண்ட் சர்வீஸாக இருக்கட்டும், ப்ரைவேட் செக்டாராக இருக்கட்டும், எதில் இருந்தாலும் உங்களுக்கு நல்லதொரு வேலை, உயர்ந்த பதவி, அந்தஸ்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையவே உங்கள் ஜாதகத்தில் இருக்கும்.